அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன, சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே குரு பகவானின் பரிபூரண அருளும் பெற்ற ஒரு நட்சத்திரம். இதனால நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொள்வது சிறப்பான பலன்களையும் முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய தடைகள் விலகி நலமுடன் வாழ குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குருவின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்க நாங்கள் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். மீனம் ராசி அப்படின்னு சொன்னாலே குரு பகவானோட முழுமையான ஆதிக்கத்திலையும் பிறந்தவங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துட்டா முதலில் ஓடி உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படி உதவி உங்ககிட்ட பெற்றவங்க பிற்காலத்துல உங்களை உதாசீனப்படுத்தினாலோ அந்த உதவியே பெருசும் நினைச்சு பார்க்காம இருந்தாலோ அதை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட மாட்டீங்க. என்னோட வேலை ம என்கிட்ட உதவி கேட்டாங்க, அதை நான் செஞ்சேன், அவ்வளவுதான். அவங்க நினைக்கல மதிக்கல இதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டீங்க. இது வந்துட்டு மற்ற எந்த ராசிக்காரங்கிட்ட இல்லாத ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளையுமே நிறைவா வரக்கூடியது இந்த மீனம். குரு பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசிங்கிறதுனால நீங்க தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவங்களா இருப்பீங்க. மீன ராசிக்காரங்க கிட்ட பலம் நீங்க நல்லவங்களா இருக்கிறது தான். பலவீனம் என்னன்னு கேட்டா அதுவுமே நீங்க நல்லவங்களா இருக்கிறது தாங்க. இந்த வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்தாலுமே இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தோமோ நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க நீங்க. இந்த பழிக்கு பழி வாங்குறது, பேசுனவங்களை திருப்பி பேசுறது, இந்த ஒரு செயல் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. மீன ராசிக்காரங்க உங்களோட நண்பர்கள், உறவினர் அப்படி எல்லாருக்குமே உதவுறதுக்குன்னே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யார் எப்பேற்பட்ட உதவி கேட்டாலுமே நீங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அதை விட்டுட்டு ஓடி அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அந்த உதவியை செஞ்சுட்டு தான் நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலையவே திரும்ப செய்வீங்க. அப்படி ஒரு சிறப்பான குணம் உங்ககிட்ட இருக்கு. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இந்த மீனராசிக்காரங்க எல்லாமே இந்த ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் இந்த மாதிரியானது விஷயங்கள் ரொம்பவும் பிடிக்கும். இதுல திறமையா நீங்க செயலாற்றுவீங்க. இந்த மீன ராசிக்காரங்க சிவபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பல காரிய தடைகள் ஏற்படுது, நான் என்ன ஒரு விஷயம் எனக்காக செஞ்சாலும் அது நல்லதா நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்களோட உத்தியோகத்தின் மூலம் நீங்க வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. நீங்க கடினமா உழைச்சிங்கன்னா அதற்கேற்ற முன்னேற்றத்தை பெறுவீங்க. கடின உழைப்பில் அதோட பலன் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பணிக்கான அங்கீகாரத்தை உங்களோட அலுவலக நிர்வாகம் வழங்கும். உங்களோட புதுமையான யோசனையை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு அதற்கான அனுகூலமான சூழலும் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும். ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களா இருந்தா உங்களோட தொழில் மூலம் கணிசமான லாபத்தை நீங்க பெற முடியும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில சுக்கிரனும் ராகுவும், தைரிய வீரியஸ்தானத்துல குருவும், சுகஸ்தானத்தில் செவ்வாயும், கலஸ்ரஸ்தானத்துல கேதுவும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்துல சனியும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் கொண்டவங்க. நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் மூலம் இந்த மாதம் விருப்பங்கள் கைகூடும். ராசிநாதன் சஞ்சாரத்தால பயன் தரும் காரியத்துல நீங்க ஈடுபட போறீங்க. காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களோட மனதில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிச்சு காணப்படும். தனாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் மூலம் பணவரத்து கொஞ்சம் குறைந்து காணப்படும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலுமே திடீர் பண தேவை ஏற்படும். அவ்வப்போது நீங்க உங்களோட நண்பரின் உதவியை நாடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த வேலை செஞ்சதுக்கு முன்னாடியுமே அது பற்றி யோசிச்சு செய்யுங்க. யோசிக்காம செய்யறதன் மூலம் சில வேலை மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுனால கவனமா செயலாற்றும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சகஜ நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் உங்களோட சொல்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும். உறவினர் வகையில செலவுகள் அவ்வப்போது ஏற்படலாம், எச்சரிக்கையா இருங்க. நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அகலும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பண தேவை உண்டாகும். அதனால உங்களோட பண விஷயத்துல செலவு விஷயத்திலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது.
கலைத்துறையில இருக்கவங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே இது வரைக்கும் நிறைய சங்கடத்தை சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் சுமூகமான முடிவில் அமையும். வீண் முயற்சிகளை மட்டும் நீங்க தவிர்த்தா நல்லதா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுங்க, நல்லது. வேகத்தை குறித்து விவேகத்தோடு செயல்படுறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். பணவரத்து தாமதப்படும். பெரியோர்களிடம் பகைமை பாராட்டாமல் இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல மெத்தனம் இருக்கும். எந்த வேலையா இருந்தாலுமே கொஞ்சம் அலைந்து செய்யற மாதிரி தாங்க இருக்கும். நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. மற்றவங்க கிட்ட பகைமை பாராட்டுவதை தவிர்க்கிறது நல்லது. வீண் வாக்குவாதம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல மற்றவங்களை பத்தி புறம் பேசுறதையுமே நீங்க தவிர்க்கணும். உங்ககிட்ட யாராவது வந்து மற்றவங்களை பத்தி புறம் சொன்னாலும் அவங்க கிட்டையும் சொல்லிடுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி அவங்களையுமே தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையும் பல வாய்ப்புகளையும் கொடுக்கும். பணவரத்து சீராக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்ல சாதகமான பலனை பெற போறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் தானா குறையும். தடைப்பட்டு இருந்த பண உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறைந்து காணப்படும். பிள்ளைகள் உங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடப்பாங்க. அவங்களுக்கு தேவையானவற்றை நீங்க செய்து முடிக்க போறீங்க. இந்த மாதம் ரேவதி நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடிய காரியங்கள் தடைகள் நீங்கி நலத்தை பெற போறீங்க. எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து கூடும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமூகமான சூழல் உண்டாகும். அவங்க கிட்ட இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். வழக்கு விவகாரங்கள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் இந்த மாதம் சாதகமான பலனை பெற போறீங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் பிரச்சனைகள் தீர பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சித்தர்களை வணங்கி வர மனக்கவலை நீங்கும். எதிர்பாராத காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதம் காதல் குடும்ப உறவு என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தா காதலர்கள் நீங்க கொஞ்சம் பிரச்சனையில ஈடுபடலாங்கிறதுனால கவனமா இருங்க. உங்களோட காதலை பெற்றோர்கள் ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கும். மேலும் மகிழ்ச்சியான அனுபவங்கள் உங்களுக்கு வரும். வீட்டில் இருக்கும் வயது மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. அவங்களோட ஆசீர்வாதம் பெறுவது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை இந்த மாதம் சீராகவும் அனுகூலம் வகை அனுகூலம் அளிக்கும் வகையில் அமைய நீங்க உங்களோட பணிகளை சீராகவும் சிறப்பாகவும் செய்யணும். வரும் காலத்துல அது மேலும் மேம்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நீங்க புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலம் ஆதாயம் பெறலாம். உங்களோட குடும்பத்தின் நிதிநிலை வலுவானதாக இந்த மாதம் அமையும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாக உணர்வீங்க. உங்களோட நிதி சீரா இருக்கும்.
இந்த குடும்பத்தில் இருக்கவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் கணிசமாக முன்னேற்றத்தை அனுபவிக்குங்க. விடாமுயற்சி அங்கீகாரத்தை கொடுக்கும். உங்களோட ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களோட பணிகளுமே எல்லோருக்கும் சுட்டி காட்டும் வகையில் அமையும். உங்களோட பணிகளை சீரும் சிறப்புமாக செய்யுங்க. எந்த ஒரு தவறும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த சூழல்ல உங்களோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உகந்ததாக அமையும். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா பெரும்பாலான சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனாலுமே என்ன ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனத்தை கையாள்வது ரொம்பவும் நல்லது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்து அடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.